அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னுடைய பேர் ரா. மகேந்திரன். அகமை தியானத்தின் கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் இது மிக முக்கியமாக ஒரு சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பு. இது மார்ச் ஒன்றாம் தேதி இரவு எட்டுலேருந்து பத்து மணி வரையும் ஒரு பயிற்சி வகுப்பு நடக்க போகுது. இதில் ஆனாபான சதி என்ற தியான முறையை கற்று பயிற்சி செய்து அவற்றை மீளாய்வு செய்து அவற்றை நம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வது என்பதை நம்ம தெரிந்து கொள்வோம். இந்த பயிற்சி வகுப்பு பற்றி பல்வேறு தகவல்களை நீங்கள் கூகுளில் தேடியே பார்த்துக்கலாம். ஏன் இந்த பயிற்சி வகுப்பு கொடுக்குறோன்றது தனியாக காணொலிகள் இருக்குது. நீங்கள் இன்னர் பீஸ் மெடிடேஷன்ற நம்ம யூடியூப் சேனலையும் போய் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பதிவு செய்வதற்கு இங்கே இருக்க கியூஆர் கோடை பயன்படுத்தியோ அல்லது மேலே இருக்க வாட்ஸ்அப் எண்ணை பயன்படுத்தியோ இல்லை கீழே கொடுத்துருக்க லிங்க்கை பயன்படுத்தியோ நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி உடனே உங்களுக்கு மீட்டிங்க்கான ஜூம் லிங்க் வந்துடும். உங்களால் ரெண்டு மணி நேரம் ஒதுக்கி பயிற்சி செய்வதற்கான நேரம் இருக்குது அப்படின்னா பதிவு செய்து கொண்டு நீங்கள் பயிற்சிக்கு வந்துடலாம். மற்றதை நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பிலேயே சந்தித்து கற்றுக்கிடுவோம். நம்ம வாழ்க்கையும் நம்ம வாழ்வியல் முறையிலும் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு தியான முறைகள் நிச்சயமாக உதவும் அப்படின்னு நம்புகிறேன். நேரடியாக நம்ம பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.